Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்னைக்கும் உங்களுக்கு பயனுள்ள ஒரு மருத்துவ தகவலை தான் சொல்ல போகிறேன். அதாவதுங்க, யாரெல்லாம் நீண்ட நேர இல்லறம் வேண்டும் என நினைக்கிறீர்களோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ இந்த வீடியோ பதிவு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான டிப்ஸ் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதாவதுங்க, நீண்ட நேர தாம்பத்தியம் அப்படிங்கிற கான்செப்டே இந்த மனித இனத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். மனிதர்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்கன்னா நீண்ட நேரம் ஈடுபடணும் அப்படின்னு நினைப்பாங்க. மற்ற எல்லா மிருகங்களையும் பாருங்க, கொஞ்ச நேரம் தான் ஈடுபடும். ஏன்னா அதனோட பேரே சிற்றின்பம் அப்படிங்கிறது. சிற்றின்பம்னா குறைந்த நேரம் இருக்கக்கூடிய ஒரு இன்பம், அதனால சிற்றின்பம் அப்படின்ட்டு அதுக்கு பேர். இந்த சிற்றின்பத்தை நம்ம ஆளுங்க பேரின்பமாக மாற்ற முயற்சி செய்யும் பொழுது அதனுடைய பக்க விளைவுகளையும் அவர்கள் அனுபவிப்பார்கள். இப்போ ஒரு அரை மணி நேரம் தான் செய்யணும் அப்படின்னா அதை நீங்கள் 5 மணி நேரமாக மாற்றும் போது உடல் அதற்கு தகுந்தவாறு தன்னை வருத்தி கொள்ளும். இதனால் அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் நிறைய வரலாம். அதனால் எவ்வளவு நேரம் இருக்கணுங்கிற ஒரு விஷயம் இருக்கோ அவ்வளவு நேரம் மட்டும் இருங்க, அதுவே போதும். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆண் 4-7 நிமிடம் உறுப்பை பயன்படுத்தி அவனால் இல்லறத்தில், அதாவது கலவியில் ஈடுபட முடிந்தால் அதுவே போதுமானது. நான் அந்த ஃபோர் பிளேயரை சொல்ல, நான் அந்த புற விளையாட்டுகளில் சொல்ல, உறுப்பை பயன்படுத்தி ஈடுபடக்கூடிய கலவி, இதில் ஒரு ஆணால 4-இலிருந்து 9 நிமிடங்கள் தாக்கு பிடித்து ஈடுபடுறாங்க அப்படின்னு சொன்னா அதுவே போதுமான மற்றும் திருப்திகரமான இல்லற நேரம். இது ஒன்று. ரெண்டாவது, எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் இல்லறம் வைத்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு டவுட்டும் சில பேருக்கு வரும்.
இதுக்கு சில குறிப்புகள் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, மாதத்திற்கு ஒரு முறை வைத்து கொண்டாலும் திருப்திகரமாக இருவரும் உச்சத்தை அடைந்து திருப்திகரமான இல்லறத்தில் ஈடுபட்டால் அதுவே போதும். அது மாதத்திற்கு ஒரு முறை ஈடுபட்டாலும் அது திருப்திகரமாக இருந்தால் அதுவே போதுமானது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி டெய்லி 2 முறை ஈடுபடணும், டெய்லி இரவு முழுவதும் ஈடுபடணும் அப்படிங்கிற கான்செப்ட்லாம் எங்கேயுமே கிடையாது. நாம்பளா நினச்சிக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சில தேவையற்ற விஷயங்களை பார்த்து கேட்டு அதன் மூலமாக தன்னை வந்து இந்த மாதிரியோ நீண்ட நேரம் இருந்தால் தான் நாம் வந்து ஒரு ஆண்மகனோ, நீண்ட நேரம் இருந்தால் தான் சந்தோஷமோ அப்படின்ட்டு இவங்களே தன்னைத்தானே கற்பனையை விதைச்சிக்கிறது. அதனால் அந்த நீண்ட நேரம் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது. அது பேரே சிற்றின்பம். அது குறிப்பிட்ட டைமிங் தான் இருக்கும், கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆண்கள் வந்து சில நேரங்களில் அந்த இல்லறத்தில் ஈடுபடும் போது ஒரு சோர்வை உணர்கிறார்கள், ஒரு விதமான டயர்ட்னஸை உணர்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த இன்ட்ரெஸ்ட்டு குறையுது அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. இதே பிரச்சனை பெண்களுக்கும் சில நேரங்களில் ஏற்படுது. பெண்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு சில நேரங்களில் இன்ட்ரெஸ்ட்டு குறைவாக இருக்கும். அவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. சில நேரங்கள் அவாய்ட் பண்ணுவாங்க. நிறைய நேரங்களில் ஆண்கள் அப்ரோச் பண்ணும்போது பெண்கள் அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட், இந்த உணர்வுகளை அதிகப்படுத்துகிற மாதிரியான சில உணவுகளையும் சில பழக்க வழக்கங்களையும் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் இல்லறத்தில் நாட்டமும் ஈடுபாடும் அதிகப்படியான நேரமும் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த இன்ட்ரெஸ்டை அதிகப்படுத்துறதுக்கு உளுந்து அப்படிங்கிற ஒரு பொருள் பெரிய லெவலில் உதவி பண்ணும். இந்த உளுந்து பருப்பு வந்து இயற்கை நமக்கு கொடுத்த வரம். பல நேரங்களில் எலும்பு தேய்மானம், எலும்புகளில் பிரச்சனை, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வரும். இது வராமல் தடுக்கணும் அப்படின்னா இந்த உளுந்து ஒரு சிறந்த ஒரு வைத்திய பொருளாக வருது. குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுற கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், உள்ளுறுப்புகளில் பிரச்சனைகள், எலும்புகளில் பிரச்சனைகள், அந்த இயற்கையாகவே இந்த இல்லறத்தில் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க பெண்கள் எடுத்துக்கிற ஒரு அற்புதமான பொருளாக அந்த உளுந்து இருக்குது. ஆண்களுக்கு இந்த உளுந்தாகப்பட்டது இந்த ஆண்மை பலத்தை அசுர வேகத்தில் அதிகரிக்க செய்து ஒரு ஆக்டிவாக நீங்கள் இல்லறத்தில் நல்ல ஒரு ஆக்டிவாக ஈடுபடுறதுக்கு உண்டான ஒரு முகாந்திரத்தை ஏற்படுத்துது. ஒன்றும் இல்லைங்க, சும்மா கொஞ்சோண்டு உளுந்து எடுத்துட்டு நீங்கள் தண்ணியில் நல்லா ஊற போட்டுட்டு அரைச்சிட்டு அந்த உளுந்து பால் அதை வந்து சுடுதண்ணியில் ஊற்றிட்டு நல்லா காய்ச்சிட்டு சுகரோ அல்லது கருப்பட்டியோ போட்டுட்டு நல்லா நீங்கள் கொஞ்சம் தேங்காவை துருவி போட்டு குடிக்கிறது. உளுந்து கஞ்சின்னு இதுக்கு பேர். அற்புதமான அளவிற்கு உங்களுக்கு உடல் பலத்தை அசுர வேகத்தில் அதிகரித்து கொடுக்கறதுக்கு இது ஒரு அற்புதமான விஷயமா அமையும். சரிங்களா? இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பலன் நிச்சயம் உண்டு. வாரத்துக்கு ஒரு 2 நாள் 3 நாள் இந்த உளுந்து கஞ்சி எடுத்துக்கோங்க. இன்ட்ரெஸ்ட் குறையவே குறையாது, நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், தேக பலமும் நல்லா இருக்கும். இதே நேரத்தில் ஆண்களோட அந்த டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த டெஸ்டோஸ்ட்ரான்ங்கிறது ஒரு ஹார்மோன், இது அதிகமாக உடலில் இருக்கும்போது, அதாவது இது நல்லா சுரக்கும் போது தான் அந்த ஆண்மை பலம் கிடைக்கும். இந்த டெஸ்டோஸ்ட்ரான் நல்லா சுரக்கலை அப்படிங்கும்போது அந்த ஆண்மை பலம் கிடைக்காது. ஸோ ஆண்கள் வந்து இந்த டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை அதிகரிப்பு பண்ண நிறைய உணவுகள் எடுத்துக்கிறதும், அதே மாதிரி நாம் இப்போ சொல்கிற சில குறிப்புகளை ஃபாலோ பண்ணுறதும் இருக்குது. பட் இது இல்லாமல், செலவே இல்லாமல் ஒரு சின்ன சீக்ரெட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்டிங்கை வந்து பன்மடங்கு அதிகரிப்பு செஞ்சிடும், பல மடங்கு அதிகரிப்பு செஞ்சிடும். என்னன்னா முருங்கைக்கீரை. உங்கள் வீட்டில், அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஆண் பிள்ளை இருந்தது என்று சொன்னால் அந்த வீட்டில் ஒரு முருங்கை மரம் கட்டாயம் வளர்க்க வேண்டும். ஏன்னா முருங்கை மரத்துக்கு பேரே பிரம்ம விருட்சம் அப்படின்னுட்டு. மும்மூர்த்திகள்ல பிரம்மனினுடைய வேலை என்னன்னா உயிர்களை படைக்கிறது. அவரோட வேலையை தான் நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த பிரம்மனின் வேலையை எளிதாக்கக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தில் இருக்கிற பாகங்களை முறையாக ஆண்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சீக்கிரமா பிரம்மனினுடைய வேலை எளிமையாக முடிந்துவிடும். அதாவது குழந்தை நிற்கிறது, மலடு அப்படிங்கிற பிரச்சனை எப்போதுமே வரவே வராது. ஆண்களுக்கு குறிப்பா ஆண் மலடு அப்படிங்கிற பிரச்சனை வராது. குழந்தை பிறத்ததுல பிரச்சனையும் ஆண்மை பலத்திலே பிரச்சனையும் இந்த டெஸ்டோஸ்ட்ரானுடைய கவுண்டிங் அசுர வேகத்திலே அதிகரிக்கிறதையும் உங்களால் நேரடியாக பார்க்க முடியும். அதனால் இந்த முருங்கைக்கீரை நீங்கள் at least weekly 2 time or 3 time சாப்பிட்டீங்கன்னாவே போதும். ஆண்களுக்கு இந்த மலடுங்கிற பிரச்சனை ஆயுசுக்கு வரவே வராது, நல்லா ஆக்டிவாக இருக்கும். இந்த முருங்கை மரம் அந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவி பண்ணும். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து உணவு பழக்க வழக்கங்களில் கவனத்தை செலுத்தலாமா? எந்த உணவுகளை சாப்பிட்டா அந்த ஆண்மை பலம் அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டால் ஸ்பெசிஃபிக்காக அப்படி எதுவும் சொல்லப்படலை. இந்த உணவு சாப்பிடுங்க இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்லாம் சொல்லப்படலை. உணவுகளில் நான் சொல்கிறேன், இந்த முருங்கைக்கீரை வந்து ஒரு மூலிகை, ஸோ நாம் அதை சொல்லிட்டோம். பட் உணவுகளில் வந்து அப்படியே சொல்லப்படல. பட் சிறுதானியங்களை சொல்கிறாங்க. ஏன்னா சிட்டுக்குருவி இருக்கு இல்லையா, இந்த சிட்டுக்குருவியை பயன்படுத்தி லேகியங்கள்லாம் தயார் பண்ணுவாங்க. இது வந்து ஆண்களினுடைய பலத்தை பன்மடங்கு அதிகரிப்பு செய்யறதுக்கு பயன்படும். சிட்டுக்குருவி லேகியம்னு அதுக்கு பேர். ஏன்னா அந்த சிட்டுக்குருவிக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. ஒரு நிமிஷத்துல பல நூறு தாட்டிக்கு மேல அது அதால கலவையில ஈடுபட முடியுமா, அந்த அளவுக்கு சக்தி வந்து அந்த சிட்டுக்குருவிக்கு இருக்கு. இந்த சக்தி எப்படி அதுக்கு கிடைச்சதுன்னு பார்க்கும்போது சிறுதானியங்களை உணவா உண்ணும் போது அதற்கு அந்த சக்தி கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. அப்படி பார்க்கும்போது சிறுதானியங்களை நாம எடுத்துக்கிறது நல்லதுதான். இருந்தாலும் அந்த சிறுதானியங்களை எடுக்கும்போது சில நேரங்களில் நம்மளால் அதை கண்டினியூ பண்ண முடியாது. எடுக்கிறேன்னு ஆரம்பிப்பாங்க, 6 மாதம் எடுப்பாங்க, 6 மாதமே அதிகம், ஒரு மாதம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் இல்லைப்பா சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு அப்படிம்பா. ஏன்னா சிறுதானியங்களில் ருசி குறைவு, அந்த டேஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா நம்ம சாப்பிட்ற அரிசி பார்த்தீங்கன்னா பலதரப்பட்டு பாலிஷ் பண்ணி வருது. சுத்தகரிப்பு பண்ணாவே அது அழகாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் போகும் நாக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சிறுதானியங்களில் அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது எடுத்துக்கிறது நல்லது. இது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல விதத்தில் இந்த குறிப்பாக அந்த மலடு பிரச்சனை நீக்கிறதுக்கு உதவி செய்யும். அரிசி உணவுகளை காட்டிலும் சிறுதானிய உணவுகள் வந்து நிறைய பலனினை கொடுக்கக்கூடியது, நன்மைகளை கொடுக்கக்கூடியது. எப்பயுமே ஃபிட்டாக இருக்கணுமா சிறுதானியங்களை சாப்பிடுங்க. எப்பயுமே நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணுமா சிறுதானியங்களை சாப்பிடுங்க. மலடுங்கிற பிரச்சனையே வரக்கூடாதா சிறுதானியங்களை சாப்பிடுங்க. இப்படி சிறுதானியத்தை நம்ம அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ரெகுலராக எடுத்துக்கிறாங்கும் போது தான் சலிப்பு தட்டிடும். அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது எடுத்துக்கோங்க, அருமையான அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது முக்கியமானது. அதே மாதிரி ஆண்கள் வந்து சில நேரங்களில் அவங்களுடைய அந்த உடல் வெப்பம் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஒரு டெக்னிக் தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த உடல் ஹீட் அதிகமாகும் போது பல பிரச்சனைகள் வரும். உதாரணத்துக்கு தலைவலி, கண்ணெரிச்சல், சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். இதோட சேர்த்துட்டு சீக்கிரமாக வெளியேறக்கூடிய, சீக்கிரமாக உங்களுடைய திரவம் வெளியேறக்கூடிய பிரச்சனையும் வரும். சீக்கிரமாக வெளியேறிடும், ஆரம்பிக்கிறதும் தெரியாது, முடிக்கிறதும் தெரியாது, வச்ச உடனே வருதுங்க அப்படிம்பாங்கல்ல. அதுக்கு ஒரு மெயின் ரீசன் உடல் ஹீட்டாக இருக்கலாம். இந்த உடல் ஹீட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் இதை நாம் வந்து தடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். உடல் ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது, எக்கச்சக்கமான வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. அது ஆண்கள் சில வழிகளை ஃபாலோ பண்ணலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தினம் ஒரு இளநீர் குடிப்பது ஆண்களினுடைய அந்த பாடி டெம்பரேச்சரை எப்பயுமே நார்மல் லெவலில் வச்சிருக்க உதவி செய்யும். இளநீர் என்பது ஒரு அமிர்தம் அப்படின்னு சொல்றது. தினம் காலையில் ஒரு இளநீர் குடிச்சிங்க அப்படின்னு சொன்ன ஆண்கள் எல்லாத்துக்குமே நல்லது. உங்களுடைய அந்த செமன் கவுண்டிங், அதாவது உயிரணுக்களினுடைய எண்ணிக்கைக்கும் அந்த ஆண் மலடுங்கிற பிரச்சனையை நீக்கி நல்லா முழு வீரியத்தோடு நீங்கள் ஈடுபடுறதுக்கும் உண்டான அற்புதமான சக்திகளை இது கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. சரிங்களா? அதே நேரத்தில் ஆண்கள் வந்து இப்போ இல்லறம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இது பல ஆண்களுக்கு தெரியாத விஷயம். இப்போதான் நீங்கள் புதுசாக தெரிஞ்சிருப்பீங்க, இதை குளிச்சுட்டு ஈடுபட சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஏன் குளிச்சுட்டு ஈடுபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குளிக்கிறது அப்படிங்கிறதே ஒரு ஃப்ரெஷ்னஸ்க்காக, மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. இந்த இல்லறத்துக்கு ரெண்டுமே தேவை. உடலும் மனமும் இணைந்தால் மட்டுமே உங்களுக்கு இல்லறம் நல்லறமாக மாறும். அதனால் அந்த இல்லறத்தை உங்களுக்கு ஒரு ஒரு புத்துணர்ச்சி ஆக்கிறதுக்கும், இன்னொன்று குளிச்சிட்டிங்கன்னா ஒரு வெது வெதுப்பான நீரில் நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா உங்கள் பாடியோட ஹீட் வந்து நார்மல் டெம்பரேச்சர் அடையும். நார்மல் டெம்பரேச்சர், அதாவது ஓவர் ஹீட்டும் ஆகாது, ரொம்ப லோவாகவும் ஆகாது. நார்மல் சராசரி வெப்பநிலை, ஒரு இல்லறத்திற்கு தேவையான வெப்பநிலை எதுவோ அந்த வெப்பநிலை அடைஞ்சிரும். ஸோ குளிக்கிறதுனால இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. அடுத்தது ஸ்பரிச வாசம். நீங்கள் குளிச்சிட்டிங்கன்னா உடலில் இருந்து வெளிப்படக்கூடிய ஒரு மனம் வாசம் ஆணுக்கு பெண் மீதும் பெண்ணுக்கு ஆண் மீதும் ஒரு இயற்கையான அட்ராக்ஷனை ஏற்படுத்தும். இன்னைக்கு நீங்கள் வந்து சில மருந்துகளை எடுத்துக்கிட்டு அட்ராக்ஷனை உண்டாக்கணுங்கிறது இல்லை, கிடையவே கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி சில உணவை சில விதமான டெக்னிக்கை யூஸ் பண்ணி குளிச்சுட்டு ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னாலே போதும், நீங்கள் வந்து பாடி ஹீட் வந்து அற்புதமாக உங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். அதே நேரத்தில் நீண்ட நேரம் ஈடுபடலாம், மருந்து மாத்திரையுடைய துணை இல்லாமல். ரெண்டு பேருக்குமே அந்த அந்யூன்யமும் அந்த காதலும் இயற்கையாகவே உடல் தேகத்திலிருந்தே அந்த வாசம் வந்து உங்களை வந்து மேலும் இணைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. அதே நேரத்தில் இந்த ஒரு சோர்வு, உடல் பலகீனம் இதெல்லாம் ஏற்படும். இந்த இல்லறம் முடிஞ்ச உடனே ஒரு விதமான டயர்னஸ், அதிகப்படியான அசாத்திய அசதின்னு அதுக்கு பேர். ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக it's normal. அது அந்த மாதிரி அசதி வருதுன்னா பயப்பட வேண்டாம். Because இதுக்கு ரெண்டு ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு கேட்டால் கலோரி பர்னிங். ஒரு முறை நீங்கள் ஈடுபட்டீங்க உறவில் அப்படின்னு சொன்னால் ஒரு சில கலோரிகள் எரிக்கப்படும். இப்போ நீங்கள் நடந்தாலோ, வேலை செஞ்சாலோ, எக்ஸசைஸ் பண்ணாலோ கொஞ்ச நேரத்துக்கு டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? உடல் வந்து கொழுப்பை வந்து எரிக்குது. வேலை செஞ்சிச்சுன்னா உடலில் எனர்ஜி போகும். ஸோ நீங்கள் அங்கே ஈடுபடும் போது அந்த அந்த வேலைக்கு உண்டான கலோரிஸ் எரிக்கப்படும். ஸோ கலோரி எரிக்கப்படும் போது எனர்ஜி லாஸ் கொஞ்சம் நடைபெறும். அப்போ ஒரு சோர்வு உங்களுக்கு ஏற்படும். இது நார்மல். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஆணினோட அந்த கலவியை நாம் ஒரு ராக்கெட்டோட ஒப்பீடு செய்யலாம், கம்பேரிசன் பண்ணலாம். இப்போ ராக்கெட்டை நட்டு வைக்கிறீங்க, பற்ற வைக்கிறீங்க, ராக்கெட் சல்லுன்னு மேலே போகும், வெடித்து அது அமைதி அடைஞ்சிடும். அதே மாதிரி தான் ஆண்கள் வந்து ஆரம்பிப்பாங்க, சர்ருன்னு மேலே அவங்களுக்கு ஏறும், உச்சத்தை அடைஞ்சிருவாங்க, அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க, அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஆண்களினுடைய அந்த ஒரு அந்த ரேங் அப்படின்னு சொல்கிறது, வே லென்த் அப்படின்ட்டு. ஸோ இது பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. சோர்வாகுதுங்க, ஒரு மாதிரி டயர்ட் ஆகுதுங்கன்னு பல ஆண்கள் சொல்கிறத வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவும் கம்ப்ளைண்ட்டாகவும் நீங்கள் நினைக்க தேவையில்லை. It's normal. சில நேரங்கள்ல முட்டு வலிக்குதும்பாங்க, முட்டு வலிம்பாங்க, ஒரு மாதிரி கை கால்லாம் ரொம்ப பெயினாக இருக்கும்பாங்க. அப்படி ரொம்ப பெயின், ரொம்ப முட்டு வலிங்கிறது வந்ததுன்னா அது இதனால் வந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரு உறவு வச்சுக்கிறதுனால முட்டு வலி வரும், 2-3 நாளைக்கு வேலை செய்ய முடியாதுங்கிறதெல்லாம் எப்பயுமே கிடையாது. உங்களோட எனர்ஜி கொஞ்சம் லாஸ் ஆகுது. ஸோ சத்தான உணவுகள், நான் சொன்ன மாதிரி முருங்கைக்கீரை, முட்டை, கொண்டக்கடலை, உளுத்த கஞ்சி, இந்த மாதிரியான உணவுகளை நீங்கள் ரெகுலராக எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த எனர்ஜி லாஸ் வந்து இருக்காது. நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. அதே நேரத்தில் இது ஒரு சீக்கிரட்டான ஒரு விஷயம். உங்களோட மனைவி உங்ககிட்டயே ரொம்ப அந்யூன்யமாக கடைசி வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், இதை முடிஞ்ச ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா, இல்லறம் முடிந்தவுடன் பெரும்பான்மையான ஆண்கள் என்ன பண்ணுவாங்க? ஒன்று வந்து தூங்கிடுவாங்க, இல்லைன்னா எழுந்திரிச்சிட்டு வேலை பார்க்க போயிடுவாங்க. இதுதான் நடக்கும். இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. என்னன்னா, உங்களோட மனைவியிடம் இல்லறம் முடிந்த பிறகும் உங்களுடைய காதலை வெளிப்படுத்துங்கள், பேசுங்க, அன்பை பொழியுங்க. எங்கெங்க டயர்டாயிடுறமே அப்படின்னு சொல்லாதீங்க, தயவு செஞ்சு கொஞ்ச நேரமாவது பேசுங்க. இதில் என்னன்னா, ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, ஆண்களின் உச்சம் முடிந்தவுடன் பெண்கள் ஆண்களினுடைய அன்பை மேலும் எதிர்பார்க்கிறார்கள். ஏன்னா ஒரு ஆணால ஒரு நாளைக்கு ஒரு முறை ரெண்டு முறை தான் அந்த உச்சத்தை அடைய முடியும். ஆனால் ஒரு பெண்ணால ஒரு முறை உச்சம் அடைஞ்சிட்டாங்கன்னா அடுத்த சில நிமிடங்களிலேயே மறுமுறை உச்சம் அடைவதற்கான ஏற்பாடுகள் உடலில் நடைபெற்றும். அதுக்கு அவங்க தயாராகிடுவாங்க. அதனால நிச்சயமாலும் ஆண்கள் வந்து அந்த இல்லறம் முடிந்தவுடன் அவங்க தூங்கிறதும் வெளியில வேலைக்கு போயிடுறதும் பெண்களுக்கு ஒரு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பேசணும். உங்களோட துணைக்கிட்ட நீங்கள் பேசணும். எப்படிங்க? அதாவது உங்களோட அன்பை வெளிப்படுத்துங்கள். இதன் மூலமாக அவர்கள் இன்னும் உங்கள் மீது காதலை உண்டாக்குவாங்க. நாம் அதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணம் நீங்கிடும். சில சில பெண்கள் வந்து ஓப்பனாகவே சொல்லுவாங்க, என்ன இதுக்கு மட்டும் கூப்பிட்றீங்க, இதுக்கு மட்டும்தான் நாங்களா அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க வந்து இல்லறத்தை மட்டும்தான் ஒரு பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷனாக ஆண்கள் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆண்கள் எப்போதுமே பெண்களிடத்துல காதலை பெற முயற்சி செய்யுங்கள். அதுவும் இந்த இல்லறம் முடிந்தவுடன் நீங்கள் அவங்க கிட்ட காதலை வெளிப்படுத்துனீங்கன்னா அவங்களுக்கு இன்னும் அது ஒரு காந்தம் மாதிரி நல்லா ஒட்டிக்கும். உங்க மேல ரொம்ப அன்பாவே இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் நிறைய மருத்துவ தகவலும் பார்த்தோம், உளவியல் ரீதியான பிரச்சனைக்கு உண்டான சில விஷயங்கள், டிப்ஸ் எல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.